ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து எக்கு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு உளுந்தம் பருப்பு நம்ம சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சுக்கட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு கொத்தமல்லி வெட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளியையும் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா தனியாத்தூள், தனி மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் இந்த மூணும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த பச்சை பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதில் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டை சேர்த்துக்கணும். எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கலாம். கடைசியாக இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான எக் கிரேவி ரெடி. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Hi friends, egg gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
Okay, bye, thank you.